Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பவர்கள், பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி சொல்றாங்க.
குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இதுலயுமே நீதியோடு இருப்பாங்க, நேர்மையோட குணம் இருப்பாங்க, நேர் வழியில மட்டும்தான் போவாங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் சிம்ம ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன், அதாவது ஆங்கில வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாதம் ஜனவரி மாத பலன் தான். எல்லாருமே ஜனவரி பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாருமே இந்த மாசத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஜனவரி மாசம் ஏதாச்சும் நல்லது நடக்காதா அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய மாதம் எதுனா அந்த ஜனவரி மாசம் தான். அப்படிப்பட்ட ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து இதை ஒரு பொது பலனாடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு லக்ன அடிப்படையில இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, அம்மன் டிவில நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. திசாபுத்தியை பார்த்துட்டு கரெக்டா பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்ப்போம். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், எங்கே எந்த எந்தெந்த கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்கன்னு. உங்க ராசியிலிருந்து இரண்டாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாதத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது தனுசு ராசியில ஏழாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில. பத்தாம் பாதத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாதத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணாம் தேதி பயிற்சியாகி அவர் பதினோராம் இடத்துக்கு போறாரு. சூரிய பகவான் பதினாலாம் தேதி பயிற்சியாகி ஆறாம் பாவத்துக்கு போறாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் இருபத்தி நாலாம் தேதி தான் பயிற்சியாகி ஆறாம் பாவத்துக்கு போறாரு. என்னை பொறுத்தவரை உங்க ராசி அதிபதி ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி வரை ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல சூப்பரா போய் உட்கார்ந்துருக்காரு. லாபத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இப்ப ஆரம்பமே அமர்க்களமா இருக்கும். யாரு? சிம்ம ராசியை பொறுத்தவரை ஆரம்பமே அமர்க்களமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு அனுகூலம், நல்ல சிந்தனை, நல்ல அறிவாற்றல், இது எல்லாமே சிம்மத்துக்கு நடந்தே தீரும். என்ன நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சனி தான் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு இந்த சனியுடைய பார்வை படுறதுனால கொஞ்சம் ஒரு பிரச்சனை சந்திச்சவங்க யாருன்னா சிம்மம் தான். யாரு ஜாதகத்துல சனி சரியா இல்லையோ இல்ல சனி புத்தி வந்துச்சோ இந்த சிம்ம ராசிக்குள்ள அப்படியே டவுன் ஆகுது தெரியுங்களா? கேட்டு பார்த்தா சொல்லுவாங்களே, நிறைய ஜாதகத்துல பாருங்க, இந்த சனி புத்தி வந்துச்சுன்னா இந்த சனி கண்ட சனி இப்போ ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கும். என்ன கொடுத்துருக்கும் சொல்லலாமா? அதாவது வேலை உத்தியோகத்துல தடை வந்துச்சு கேட்டா சொல்லுவாங்களே, வேலை உத்தியோகத்துல நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, இதுல ஏதாச்சும் எதை வந்துச்சு கேட்டா சிம்மராசிகர் ஆமான்னு சொல்லுவாங்க. நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரின்சிப்ல இதுல ஒரு பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை இருந்திருக்கும்.
இது மாதிரி ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா சிம்மராசிக்காரன். நிறைய பேருக்கு வரனை பாக்குறாங்க, முடிவு பண்றாங்க, ஆனா பேசுறாங்க, ஆனா கிட்ட போறாங்க, ஆனா திருமணத்தை முடிக்க முடியல. அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாலும் இந்த சிம்ம ராசி தான். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துல பெருசா முதலீடு பண்ணிட்டோம், அந்த தொழில் சார்ந்த பெருசா அமையல, லாபம் வருமானம் நான் கொடுத்த பணத்தை வாங்க முடியல அப்படிங்கிற கம்ப்ளீட் நிறைய பேர்கிட்ட இருக்குது. வீட்டுல செலவு, இடத்துல செலவு, பூமியில செலவு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கை நான் பார்க்காம இல்ல, என்னன்னு தெரியல, பூர்வீக சொத்துல பிரச்சனையா இருக்கு, அஹ் அதாவது ஒரு தடையா இருக்கு, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ பாக்குறேன், ஒரு ஒரு மனக்குழப்பத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க யாருன்னா சிம்மராசிகரா தான். இது யார் ஜாதகத்துல திசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும் தான். இது எல்லாத்துக்குமே பொருந்தாதுங்க. இதே சிம்மராசி ஒருத்தர் பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், திருமணம் நல்லா பண்ணியிருப்பாரு, நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க, அதே மாதிரி எதிர்பார்த்த லாபம் நல்லா இருக்கும், எவ்வளவு ஒரு பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. இது எல்லாமே நிறைய விஷயம் சந்திச்சிருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. எல்லாத்துக்குமே பாதிப்பும் தயவு செய்து சொல்லக்கூடாது. நிறைய பேருக்கு நல்ல பலன் நடந்திருக்குது. ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்க மட்டும்தான் இந்த பாதிப்பு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பலமா இருக்கு. பதினோராம் இடத்துல லாபத்தை பார்க்க பாருங்க, பொருளாதார வருமானம் குறையவே குறையாது. எக்காரணத்தை கொண்டு வருமானம் இப்ப குறையாது. எப்படியாச்சும் ஒரு ரூபாயாச்சும் கடன் அடைப்பீங்க. இந்த நிறைய கடன் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அந்த கடனை பேஸ் பண்ணி அடைப்பாங்க இந்த ஜனவரி மாசத்துல. ஏன்னா அவர் புதன் பதினோராம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் பார்வை காரணம் இல்லாம சொல்லல, அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப கடன் பிரச்சனை முடியுமா முடியாதா? கொஞ்சம் வருமானத்தை சேமிப்பீங்களா சேமிக்க மாட்டீங்களா? கண்டிப்பா சேமிப்பீங்க. நீங்க எங்க போய் லோன் கேட்டாலும் லோனும் கிடைக்கும், அரசாங்கம் மூலம் உதவியும் கிடைக்கும், பொருளாதார வருமானம் குறையவே குறையாது. சிம்மத்துக்கு ரெண்டாம் வீட்டை ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. நான் எல்லாமே உனக்கு கொடுக்குற ராஜா அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ஆறாம் இடத்துல சூரியன் போனா எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும் பாருங்க. உங்களை எதிர்த்தவன் எல்லாருமே கெட்டான், தொலைஞ்சான் இனிமே உங்களுக்கு. ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா எப்படிப்பட்ட எதிரையும் பேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட வரும். நல்லா உழைப்பீங்க, உயர்ந்த உங்க உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைக்கும். ரொம்ப நாள் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, பல வருஷமா கம்பெனில வேலை பார்க்கறேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டான், நான் எப்படியே தான் இருக்கேன், என் வாழ்க்கை மாறாதுன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாத்துக்குமே ஜனவரிஸ்ல ஜனவரி மாசத்துல ஒரு சூப்பரான யோகம். வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வெளிநாட்டுல ப்ரமோஷன், வெளியூர்ல ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வரும். சிம்மத்தை பொறுத்தவரை சிங்க நட போடக்கூடிய நேரம் வரும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம், பதினஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றம் வரும். கொஞ்சம் நன் இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போட மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க, ஏன்னா சனி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருக்கீங்களா? கண்டிப்பா சுக்கிரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. தைரியமா பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்ட சனி பாதிக்காதவங்களுக்கு மட்டும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு தேடி வரும். இப்ப ஒண்ணு வீடு வாங்கி கட்டணும், இல்ல இடத்த மாத்தணும், இல்ல வேலையை மாத்தணும், இல்ல ஒரு இடமாற்றம் ஒரு மாறணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி எல்லாமே சூப்பரா இருக்கும். சகோதர சகை உறவு நல்லா இருக்கும். இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் உங்க பக்கம் சாதகமா அமையும், பாத்துக்குங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி. திருமண வாழ்க்கை ரொம்ப பாதிச்சிருச்சு, இனிமே பாதிக்காது. திருமணத்துல நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். காதல் ஸ்தானத்துல யாரு உட்காந்துருக்கு? புதன் இருந்தா எப்படி இருக்கும்? காதல் என்ன அதிகரிச்சு போடும். சூரியன் எங்கே பாக்குறாரு? பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நான் அந்த பொண்ணை பார்த்து வச்சுட்டேங்க, ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நான் பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பா ஜனவரி முப்பதுக்குள்ள திருமணம் ஆகும், பிப்ரவரி மாசம் திருமணம் வாங்குங்க. அந்த மைண்ட் செட்டுக்குள்ள கண்டிப்பா நீங்க போயிருப்பீங்க. கண்டிப்பா திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கணும். அஞ்சாம் இடத்துல சூரியன் தான் மனசுக்கு பிடிச்ச பெண்ணு மனசுல பிடிச்ச பெண்ணு நீங்க சந்திக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அப்ப காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் கேக்குறாங்களா, அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு ஏதாச்சும் ராஜயோகம் லாட்டரி யோகம் இருக்காதுன்னு சொல்லி ஜாதகத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க, அந்த யோகம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா அந்த நம்பரை சூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்குது. ஏன் லாட்ரி யோகம் இருக்குன்னு நான் சொல்றேன்னா, சுக்கிரன் பார்த்தாவே கொடுத்துக்கிட்டே இருப்பார். சுக்கிரனுடைய குணமே இதான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு சொல்றாங்க. தற்போதைய பணத்துக்கு யார் வேணும்னா சுக்கிரபகவான் வந்துட்டாவே அள்ளி அள்ளி கொடுத்துருவாராம். அப்ப சுக்கிரபகவான் பாருங்க ஒரு ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பா அந்த லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா மருத்துவர்களுக்கு படிக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க இந்த காலகட்டம் சிம்மத்துக்கு மட்டும். ஏன்னா படிப்பு கல்வியில நிறைய தடை இருந்துச்சுன்னா தடை இருக்காது. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமாக ஜனவரி மாசத்துல எழுதலாம். ரிசல்ட் உங்க பக்கம் சாதகமா வரலாம். ஒண்ணு உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்ல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஜனவரி மாசத்துல இருக்குது. இதை விட்ட வேணாம். உங்க ஜாதகத்தோட உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தாதான் இதை முயற்சி பண்ணணும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இதெல்லாம் அமைப்பு அனுகூலமா வருது. எந்த ஒரு தடவை ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. அதே மாதிரி வெளிநாட்டுல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, அப்புறம் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே சூப்பரா இயங்குறது. சிம்ம ராசி சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. நான் எந்த ஒரு துறை வெறும் மெயினா விளையாட்டு துறையில சாதிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த டைம்ல எல்லாமே பெண்களுக்கு எந்த காரியம் வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், பெண்கள் நிறைய சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே சரி தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தனிமையை ரொம்ப விரும்புவாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரன் எது என்ன நினைக்கிறான் அந்த வேலையை முடிச்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதான் இந்த நட்சத்திரத்துடைய பெசலை. இவங்களுக்கு பாருங்க, குடும்பத்துல இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் பாருங்க. வருமான இன்கம் குறையாது. கண்டிப்பா அரசால ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா கேது போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். அப்ப நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலம், வீடு வீடு இடம், பூமி, குடும்பம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார். புதுசா உத்தியோகம் தொழில் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். கணவனுடைய திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா இருக்குது. எதிரியை வெல்லக்கூடிய திறமையும் வருது மகனத்துல பிறந்தவங்க.
அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க பொன்னான பேச்சு, நல்ல அமைதியான பேச்சு, ஒருத்தர் கவரக்கூடிய பேச்சு யார்கிட்ட இருக்கும்? பூரத்துல பிறந்தவங்ககிட்ட இருக்கும். இனே பாருங்க, சுக்கிரபகவான் உங்க ஏழாம் இடத்துல இருக்காரு. நிறைய பேருக்கு திருமணம் பேசி முடிச்சு திருமணத்தை பண்ணி விடுவாங்க, பாத்துக்கோங்க. கண்டிப்பா காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா உங்க மனசுக்கு பிடிச்ச பின் உங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணுவாங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழிலையும் லாபத்தை பார்ப்பீங்க. இந்த பூர்ண நட்சத்திரம் அற்புதமா இருக்கு. பெருங்கொண்ட லாபத்தை இன்கம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்க்கணும். இதுதான் அமைப்பை காட்டுது. அப்ப இந்த ஜனவரி மாசத்துல நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க கவலையே படாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, ரொம்ப தடையை பாத்தீங்களா, கண்டிப்பா இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிருவீங்க. அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலம், வெற்றிகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாம தொழில லாபத்தை பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தோஷம் சாதகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கு. யாருக்குமே நீங்க அடிபடிச்சு போக மாட்டீங்க. உத்திர லட்சத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தை விடாத ஒரே நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் தான். இவங்க தான் உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கும். இப்ப அப்படிப்பட்ட உத்திர நட்சத்திரத்துக்கு எல்லாமே யோகமா மீது பாத்துக்கோங்க. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் சிம்மத்துக்கு மிக மிகப்பெரிய ஒரு சிங்க நடை போடும் மாதமாகவே அமைகிறது.